om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் murugan உனக்காக வெற்றி பெறப் போகிறாய்னு வாக்கு கொடுக்க வந்திருக்கும் போது அதை தவிர்க்காமல் நீ கேட்டுட்டினாலே கண்டிப்பா உன் வாழ்க்கையில நீ பாதி வெற்றியை கடந்தது போலதான். ஏன்னா எப்போதுமே எல்லா நல்ல விஷயங்களும் நடப்பதற்கு அதிர்ஷ்டமும் வாய்ப்புகளும் முயற்சியும் திறமையும் தேவைப்படுது. இதுல திறமையையும் முயற்சியையும் நீ சரியா செஞ்சுட்ட. ஆசீர்வாதத்தையும் அதிர்ஷ்டத்தையும் இந்த murugan நான் தானே உனக்கு கொடுக்கணும். அதனாலதான் இப்போது உனக்காக வெற்றி வாய்ப்பை கொடுப்பதற்காக உனக்கு நல்ல வாக்கு சொல்ல வந்திருக்கேன். உன் பாதையை சுத்தமாக்கி எந்த கஷ்டங்களும் துன்பங்களும் இல்லாத நிம்மதியான மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கையை உனக்கு கொடுப்பதற்காக இந்த murugan வந்துவிட்டேன் என் செல்வமே. இத்தனை நாளா நீ அனுபவிச்ச கஷ்டத்தை எல்லாம் பார்த்து நான் முழுக்க கரைஞ்சு போயிட்டேன். அதனால இனிமே உன் வாழ்க்கையில நீ எந்த வகையிலும் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிதான் உனக்கு அமைதியையும் ஆரோக்கியத்தையும் வாழ்க்கைக்கான உயர்வையும் கொடுக்க வந்திருக்கேன். என் செல்ல பிள்ளையான உனக்காகவே என் அருளை பரிபூரணமாக கொடுக்க நான் வந்துட்ட பிறகு இனி உனக்கு என்ன கவலை? நான் நிழல் போல உனக்கு துணையாக இருந்து எல்லா காரியங்களிலும் நீ நினைச்சது போல வெற்றியை முடிச்சு தரேன். இனி ஒவ்வொரு நாளும் நீ நல்லபடியா நிம்மதியா மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நான் துணையா இருப்பேன். கடன், கஷ்டம், பகை, நோய் என இது மூன்றும் உன் வாழ்க்கையில பக்கத்துல கூட வரவிடாத அளவுக்கு நான் உனக்கு பாதுகாப்பு கவசமா நிக்க போறேன். நீ போகும் பாதையை சுத்தமாக்கி துன்பங்களே இல்லாத இன்பமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை உனக்கு அமைச்சு தரேன். இத்தனை நாளா நீ அனுபவிச்ச கஷ்டங்களும் வருத்தங்களும் உன்னை விட்டு விலகி போயிடும் என் செல்லமே. இனி எல்லா நாளும் உன் வாழ்க்கையில சந்தோஷமும் நிம்மதியும் ஆரோக்கியமும் இருக்கும்படி இந்த murugan நான் செய்றேன். நீ முன்னால போனினா என் அருள் உனக்கு பின்பாக உனக்கு துணையாக வரும். இனி எல்லா வகையிலும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்படி நான் பார்த்திருக்கேன். உனக்காக காத்திருக்கும் இந்த murugan உன் வாழ்க்கைக்கான நல்லதை கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்கிறேன். இனி எல்லாமே நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக உனக்கு நடந்து உன் வாழ்க்கை புண்ணியகரமா மாறப்போகுது. நீ நல்லா வாழ்றதுக்கு தேவையான பொருளாதார வளர்ச்சியையும் வேலை வாய்ப்பையும் பிரம்மாண்ட செல்வ செழிப்பையும் இந்த murugan உனக்கு கொடுக்கிறேன். எத்தனையோ கஷ்டங்களை அனுபவிச்சு சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்ட உன்னை இப்போது உயரத்துக்கும் வெற்றிக்கும் தகுதியான ஆளா மாத்தி காட்டுறேன். நீ எப்போதும் உன் மனசை சந்தோஷமா வச்சுக்கோ. நான் மெதுவா மெதுவா உன்னை வழி நடத்தி வெற்றிக்கு உன்னை தயார் பண்ணி விடுகிறேன் என் செல்வமே.
உள்ளத்தில் உறுதியோடு நீ இருக்கும்போது என் ஆசீர்வாதம் நிச்சயம் உனக்கு துணையாக இருக்கும். நீ மனம் தளராமல் எப்போதும் தைரியமா இரு. உன் நல்ல மனசுக்கும் உன்னுடைய முயற்சிக்கும் நீ படும் கஷ்டத்துக்கும் நிச்சயம் உன் வாழ்க்கையில வெற்றி உண்டாகும். நீ ஜெயிப்பதற்கான நல்ல நேரம் வந்துருச்சு. இந்த murugan உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கைக்கான எல்லா விஷயங்களையும் நல்லபடியா செஞ்சு கொடுக்கிறேன். நீ செல்ல விரும்பும் இடம் எவ்வளவு தூரமாக இருந்தாலும் அதை பத்தின கவலை உனக்கு வேண்டாம். நீ எதிர்பார்த்தது போலவே உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும்படியும் வெற்றி கிடைக்கும்படியும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். இலக்கை அடையணுன்ற உன்னுடைய தீவிர எண்ணமும் முயற்சியும் உன் மன உறுதியும் நிச்சயம் உனக்கான வெற்றியை பெற்றுத்தரும் என் செல்வமே. விடாமுயற்சி கொண்ட மனிதர்களையும் நல்ல மனசையும் இந்த பிரபஞ்சமே நினைச்சாலும் தடுத்து நிறுத்த முடியாது. நீ எப்போது முன்னேறணும்னு நினைச்சியோ அந்த நிமிஷத்திலிருந்தே நான் உன் பாதையில ஒளி காட்ட ஆரம்பிச்சிட்டேன். உன் தலையெழுத்துக்கு ஏற்றாற் போல உன்னை உயரத்துக்கு அழைத்து செல்வதற்கு ஏற்றாற் போல எல்லா சக்திகளும் தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் நீ போகும் பாதையிலும் என் அருள் உனக்கு பின்னால வந்து உனக்கு துணையாக இருந்து பாதையை காட்டும் என் செல்வமே. என் செல்ல பிள்ளையான நீ எதை நினைத்தும் பயம் கொள்ள வேண்டாம். நீ எடுத்த முடிவுகளை எல்லாம் வெற்றியாக மாத்தி தர்றதுக்கு இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன். நான் உனக்கு துணையாக இருக்கும்போது இனி எந்த தடையும் உன்னை தடுத்து நிறுத்த முடியாதுதானே. நீ போக வேண்டிய உயரத்தை கண்டிப்பா அடைவதற்கும் உனக்கு நல்லது நடப்பதற்கும் நான் துணையா இருப்பேன். யாராவது எதையாவது சொல்லியோ என்னவாவது செஞ்சோ உன் மனசை புண்படுத்த காயப்படுத்த முயற்சி செய்வார்கள். ஆனா நீதான் அனைத்தையும் அமைதியாக சிரிச்சுக்கிட்டே கடந்து போயிடணும். உன் மனசுல இருக்க குழப்பமும் பதட்டமும் அவர்கள் நடத்தைக்கு எதிர்மாறானதாக இருக்க வேண்டாம். நீ என்ன யோசிக்கிறங்கிறத வெளிப்படுத்தி கொள்ளாமல் அமைதியே உனக்கு பலமாக, முகத்தை தெளிவாக சாந்தமாக பொறுமையாக சிரிப்போட வச்சுக்கோ என் செல்வமே. உன் மனதை பாதுகாக்கும் இந்த murugan புயலுக்கு நடுவுல கூட உனக்கான அமைதியை கொடுப்பேன். உனக்குள் இருக்கும் ஒளி எப்படிப்பட்ட இருளையும் வெளிச்சத்தை தாண்டி வெளிச்சமானதாக மாத்தி காட்டிடும். முதல்ல கோபப்படுறதை விடு. உன்னை நேசிப்பவர்களிடம் நீ அன்பை வளர்த்துக்கொள். அன்பும் பொறுமையும் உன்னை உயர்த்தும் பாதையாக மாறும் என் செல்வமே. ஓ நல்ல மனசுக்காகவே இந்த murugan அருள் செய்ய காத்துக்கிட்டு இருக்கேன். யாருடைய வார்த்தையிலும் யோசிச்சு உன் அமைதியை நீ நிலைகுலைய செய்யக்கூடாது. நான் உன் கூட இருக்கிற வரைக்கும் நீ புன்னகைக்காமல் இருக்காதே என் செல்வமே.
நீ புன்னகையோட சிரிச்சு பொறுமையோட வேலை செய்யறது தான் உன் வெற்றிக்கான ஒரே வழி. இதுவரைக்கும் காணாத ஒரு சிறப்பான நாளாக இந்த நாளை நான் உனக்கு மாத்தி தர்றேன். இது போன்ற நாள் என் வாழ்க்கையிலேயே எப்போதும் இல்லைன்னு நீ மகிழ்ச்சியோடு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த நாள் உனக்கான வெற்றி நாளாக நிச்சயம் இருக்கும். இனி ஒவ்வொரு நாளும் நான் உனக்கு துணையாக இருந்து உன்னுடைய எல்லா முயற்சிகளுக்கும் சேர்த்து முன்னேற்றத்தை கொடுக்க போறேன். நீ எதுக்காகவும் வருத்தப்படாதே என் செல்வமே.
என் மேல நம்பிக்கையோடு வாழும் என் செல்ல பிள்ளையான உனக்காகவே உன் நம்பிக்கையை நிஜமாக்கும் விதமாக எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக முடிச்சு தரேன். இனி எந்த தடையும் இல்லாமல் எல்லாமே உனக்கு நன்மையாக முடியும்படி செய்கிறேன். நான் உன் பக்கம் உனக்கு துணையாக இருக்கும்போது என் அருளால் இனிமே உன் வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நிகழும். இந்த உலகத்தில் இருக்க பல பேருக்கு உன் மேலே உண்மையான அக்கறை கிடையாது. உன்கிட்ட என்னதான் அவங்க நல்லா பேசி பழகினாலும் உன்னிடமிருந்து கிடைக்க போகிற பயனை மட்டும்தான் அவங்க மனசு எதிர்பார்க்குது. அதனால் உன் வாழ்க்கையில் உனக்கான நேரம்தான் உனக்கு உயர்வான சொத்துங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நேரத்தையும் காலத்தையும் வீணாக்காம உன் முன்னேற்றத்துக்காக பயன்படுத்தி நீ நினைப்பதை விட செயல்களை சிறப்பாக செய்ய பழகு. உன் நல்ல மனசுக்கும் உன்னுடைய நேரத்துக்கும் எல்லாமே நல்ல பழக்கத்துக்கும் நான் உனக்கான சரியான வழிகளை நிச்சயமாக திறந்து வைப்பேன். இந்த உலகமே மாறினாலும் நீ எப்போதும் உன் மதிப்பையும் மரியாதையும் உயர்வாக வச்சுக்கோ. உன் வாழ்க்கையில வளர்ச்சி உண்டாகும்படியும் நல்லதே நடக்கும்படியும் இந்த murugan நான் செய்வேன் என் செல்வமே. உன் முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கும் எந்த விஷயத்தையும் நான் உன் வாழ்க்கையில அனுமதிக்க மாட்டேன். நீ செய்கிற எல்லா முயற்சிகளிலும் இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன்னு நம்பு. உனக்கான நேரம் நிச்சயம் உனக்கு வெற்றியை கொடுக்கும். உனக்கு துன்பம் கொடுப்பவர்களையும் உன் வாழ்க்கையில பிரச்சனை பண்றவங்களையும் நினைச்சு நீ கலங்க வேண்டாம். சில பேரிடமிருந்து விலகவும் முடியாம துன்பத்தை சகிச்சுக்கவும் முடியாம உன் மனசு தவிக்கிறது எனக்கு நல்லா புரியுது. கொஞ்சம் நீ அமைதியா இருந்தாலே மற்ற எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். உனக்கு எதிராக யார் துன்பம் செய்தாலும் அவர்கள் என் பிடியிலிருந்து தப்பிக்க முடியாது. உன்னை காயப்படுத்த நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்க விதியை கடினமாக்கி அவர்கள் அதற்குரிய தண்டனையை அனுபவிக்கும்படி செய்வேன். உன் பக்க நியாயத்தை நான் ஒருபோதும் உனக்கு கிடைக்காம விட்டுட மாட்டேன். நான் உன் கூடவே இருந்து உன் சுமையையும் பாரத்தையும் இறக்கி வச்சு உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு தர்றேன். இப்போது உன் மனசுல நீ என்ன நினைக்கிறியோ, எதை ஆசைப்படுறியோ அதை அனைத்தும் உன் கைகளில் வந்து சேரும்படி செய்கிறேன்.
எல்லாமே என்னை விட்டு போயிடுச்சே, தெரியாம பல விஷயங்களை தப்பா பண்ணிட்டனே, வாழ்க்கையை பத்தி புரியாம இருந்துட்டனேன்னு இப்போது நீ வருத்தப்படுறது போதும். இனிமே நீ எதற்காகவும் வருத்தம் கொள்ளாத அளவுக்கு எல்லாத்தையும் சிறப்பா நான் உன் கைகளை ஒப்படைக்கிறேன். நீ எப்போதும் இழந்ததை நினைச்சு மனசு துவண்டு போகாதே. எதை எப்போது உனக்கு தரணுமோ அப்போது நான் நிச்சயம் உன் கைகளில் ஒப்படைப்பேன். நீ இழந்ததை விட உயர்ந்தவை நிச்சயம் உன் கைகளில் வந்து சேரும். அடுத்தடுத்து உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் புது வடிவத்தில் உன் கைகளில் நான் சேர்க்கிறேன். இந்த பிரபஞ்சத்தின் துணை கொண்டு நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போற. என்னை நம்பி வாழும் உனக்கு இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். என்னை சரணடைந்து என் திருவடியை சரணாகதி அடைந்த என் செல்ல பிள்ளையான உனக்கு இன்னும் வாழ்க்கையில துன்பங்களும் பிரச்சனைகளும் இருக்குதேன்னு நான் சோகத்தில் இருக்க வேண்டாம் என் செல்வமே. முதல்ல வாழ்க்கைனா கஷ்டம் கவலைன்ற எண்ணத்தை விடு. இப்போது நீ அனுபவிக்கிற துன்பங்கள் எல்லாமே உன் கடந்த கால கர்மாவின் பலன்கள் தான். எந்த துன்பத்தையும் நீ தனியாக சுமக்க வேண்டிய அவசியமில்லை. உன் வேதனையையும் பாரத்தையும் இந்த murugan நான் தோல்ல சுமந்து உனக்காக நடந்து போறேன். நீ எப்போதும் நம்பிக்கை இழக்க வேண்டாம். உன் கர்ம வினையின் இருளெல்லாம் கரைந்து காணாம போய் உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்கள் நடக்கும்படி நான் செய்கிறேன். இனிமே உன் வாழ்க்கையில துன்பங்கள் குறைந்து ஒளி நிரம்ப போகுது. உனக்கு துணையா நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட தேவையில்லை. உன் வாழ்க்கையில சில பிரச்சனைகள் இருப்பது உண்மைதான். ஆனா அதை தாண்டி இப்போது நீ மேலே வந்துகிட்டு இருக்க. இந்த நேரத்துல நீ மனச்சோர்வு கொள்ள வேண்டாம். எதை செஞ்சாலும் முழு மன விருப்பத்தோடு செய்து வா. பலனை எதிர்பாராமல் நீ செய்யும் வேலைகளுக்கெல்லாம் இந்த murugan உனக்கான நல்ல பலனை கொடுப்பேன். சில வேலைகளை உன்னை தவிர வேற யாராலும் செஞ்சு முடிக்க முடியாது. அப்படிப்பட்ட வெற்றிகரமான வேலைகள் உனக்காக காத்திருக்குதுன்றதை புரிஞ்சுக்கோ. எல்லாத்தையும் நான் தான் செய்யணுமான்னு ஆரம்பிச்சு அந்த வேலைகளை ஆரம்பிச்சு செஞ்சு முடித்தும் விடுகிறாயல்லவா? உன் மனசுல முன்னிருந்த தவறான சிந்தனைகளோ எண்ணங்களோ எதுவுமே இப்போதில்லை. ஓரளவுக்கு என் வார்த்தைகளை கேட்டு கேட்டு நீ கொஞ்சம் தெளிவான புத்திசாலியான பக்குவப்பட்ட பிள்ளையாக மாறிட்ட. இனி ஒவ்வொரு அசைவிலும் நான் உனக்கு துணையாக இருந்து அனைத்தையும் சரி செஞ்சுறேன். இதுவரைக்கும் நீ செஞ்ச நன்மைகள் எல்லாமே உனக்கே தெரியாம கவசம் போல உன்னை பாதுகாத்து வந்தது. அது மட்டுமல்ல, உன் பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் பலனும் குலதெய்வங்களின் மறைமுக அருளாலும் கூட இதுவரைக்கும் நீ எத்தனையோ பிரச்சனைகளை சமாளிச்சு கடந்து வந்துட்ட.
இன்னும் இன்னும் உன்னை மேன்மையாக்கி வளமாக நலமாக வாழ வைக்க இந்த murugan நான் இருக்கேன். நீ வணங்கக்கூடிய இந்த முருகனின் அனுகிரகமும் உன் முன்னோர்களின் அருளும் குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக உன்னை சூழ்ந்து பாதுகாத்து நிற்கப் போகுது. எவ்வளவு சோதனைகள் உன்னை நோக்கி வந்தாலும் அதை தாண்டி வலுமான ஆளாக, வலிமை உள்ள ஆளாகவே நீ மாறுவாய். இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்து உன்னை நல்லபடியா நான் வாழ வைக்கிறேன். இந்த முருகனை நம்புனா நல்லதே நடக்கும்.